அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இப்பொழுதும் கூட நேற்றைய தொடர்ச்சியாக ஓஷோவின் விழிப்புணர்வு புத்தகத்தில் இருந்து புரிந்து கொள்ளல் பகுதியை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த புரிந்து கொள்ளல் பகுதியில் தற்பொழுது துன்பத்தின் வேர்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். இது ஒரு ஆடியோ புக் என்று சொல்வார்கள் அல்லவா, குரல் வழியாக அந்த வாசிப்பை கடத்துதல், அதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். நீங்கள் உங்களுக்கு ஆர்வமுள்ள ஓஷோவை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ள, இல்லை ஓஷோவின் தத்துவத்தில் ஆர்வமுள்ள நேயர்களுக்கு இதை கொண்டு சேர்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதோ நிகழ்ச்சிக்குள் செல்லலாமா? துன்பத்தின் வேர்கள். துன்பம் என்பது தன்னுணர்வற்ற மனதின் ஒரு நிலை. நாம் என்ன செய்கிறோம், நாம் என்ன செய்கிறோம், நாம் என்ன உணர்கிறோம் என்கின்ற விழிப்புணர்வு இல்லாததால் நாம் துன்பம் அடைகிறோம். அதனால்தான் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் நம்முடனேயே முரண்பட்டு கொண்டிருக்கிறோம். நமது செயல் ஒரு திசையில் செல்கிறது, சிந்தனை மற்றொரு திசையில் செல்கிறது, உணர்வுகள் வேறு எங்கோ செல்கிறது. நாம் பிரிந்து பிரிந்து செல்கிறோம், நாம் மேலும் மேலும் பிளவுபட்டு செல்கிறோம். அதுதான் துன்பமாகும். நாம் நமக்குள் ஒருங்கிணைந்து இருப்பதில்லை, நாம் நமக்குள் ஒற்றுமையை இழந்துவிட்டோம். நாம் முற்றிலும் மையத்தில் இல்லாமலும் வெறுமனே வெளிவட்டத்திலும் இருக்கிறோம். எனவே இயல்பாகவே ஒத்திசைவு இல்லாததொரு வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாகவும் துக்கமானதாகவும் ஏதோ ஒருவித சுமை போன்றும் ஒரு கஷ்டமாகவும் இருக்கிறது. அதிகபட்சமாக ஒருவர் இந்த துன்பத்தை கொஞ்சம் வேதனை குறைந்ததாக ஆக்கிக் கொள்ளலாம். மேலும் வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான வலி நிவாரணிகள் கிடைக்கின்றன. வெறும் போதைப் பொருளும் மது வகைகளும் மட்டுமல்ல, இந்த மதங்களும் கூட ஒரு விதத்தில் போதை தரக்கூடிய அபின் போன்றதுதான். மேலும் இயல்பாகவே எல்லா மதங்களும் போதைப் பொருட்களுக்கு எதிராக உள்ளன. ஏனெனில் அவைகளும் அதே சந்தையில்தான் தங்கள் பொருட்களை விற்கின்றனர். எனவே அவர்கள் தங்களின் போட்டியாளர்களுக்கு எதிராக உள்ளனர். மக்கள் அபின் போன்ற போதைப் பொருட்களை எடுக்க ஆரம்பித்தால் அவர்கள் சமயவாதிகளாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் சமயவாதிகளாக இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவர்கள் தங்களின் போதைப் பொருளை கண்டு கொண்டு விட்டனர். மேலும் அபின் போன்ற போதைப் பொருட்கள் விலை மலிவானவை. அதில் நமது ஈடுபாடு கொஞ்சம் இருந்தால் போதுமானது. மக்கள் மரிஜுவானா, LSD போன்ற மிகவும் நேர்த்தி செய்யப்பட்ட போதைப் பொருட்களை உபயோகிக்கும் போது இயல்பாகவே அவர்கள் சமயவாதிகளாக இருக்கப் போவதில்லை. ஏனெனில் சமயம் என்பது மிகவும் ஆதிகாலத்து போதை மருந்து. எனவேதான் எல்லா மதங்களும் போதைப் பொருளுக்கு எதிராக உள்ளன. அதற்கு காரணம் உண்மையிலேயே அவைகள் போதைப் பொருட்களுக்கு எதிரானதாக இல்லை. அதற்கு காரணம் போதைப் பொருட்கள் மதங்களின் போட்டியாளர்கள் என்பதுதான். எனவே மக்கள் போதைப் பொருட்களை உபயோகிப்பதற்கு தடை ஏற்படுத்திவிட்டால் அவர்கள் நிச்சயமாக இந்த மதகுருக்களின் வலையில் அவர்கள் நிச்சயமாக இந்த மத குருக்களின் வலையில் வீழ்ந்துதான் தீர வேண்டும். ஏனெனில் அப்போது மதங்களை விட்டால் வேறு வழி இருக்காது. அது ஒருவித ஏகபோகத்தின் வழி. அதாவது அவர்களின் மதம் என்னும் போதைப் பொருள் மட்டுமே சந்தையில் இருக்க வேண்டும் என்பதும் மற்றவையெல்லாம் சட்ட விரோதமானவை என்பதும் ஆகும். மக்கள் துன்பத்தில் வாழ்கிறார்கள். அதிலிருந்து விடுபட இரண்டு வழிகள் தான் உள்ளன. அவர்கள் தியானம் செய்பவர்களாக, உசாரானவர்களாக, விழிப்புணர்வு உள்ளவர்களாக, தன் உணர்வு பெற்றவர்களாக ஆக முடியும். ஆனால் அது மிகவும் கடினமான வேலை. அதற்கு தைரியம் தேவை. அல்லது இன்னொரு மலிவான வழி என்னவென்றால், நீங்கள் இப்போது எப்படி இருக்கிறீர்களோ அதை விட இன்னும் அதிகமான தன்னுணர்வு இழந்த நிலைக்கு நீங்கள் சென்றுவிட்டு அந்த நிலையில் நீங்கள் அந்த துன்பத்தை உணராமல் இருக்க முடியும். உங்களை முற்றிலும் புல நுகர்ச்சி அற்றவர்களாக ஆக்குகின்ற ஒரே ஒரு பொருளை, ஏதோ ஒரு மயக்க மருந்தை, ஏதோ ஒரு வலி நிவாரணியை எடுத்துக்கொள்வதால் அது உங்களை தன் உணர்வு இழந்த நிலைக்கு கொண்டு சென்று விடுவதால் நீங்கள் அந்த தன் உணர்வு இழந்த நிலையில் உங்களது கோபம், துன்பம், அர்த்தமற்ற தன்மை இவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இந்த இரண்டாம் வழி உண்மையான வழி அல்ல. இந்த இரண்டாம் வழி உங்களது துன்பத்தை கொஞ்சம் சௌகரியமானதாகவும் கொஞ்சம் தாங்கக்கூடியதாகவும் கொஞ்சம் வசதியானதாகவும் மட்டுமே ஆக்கக்கூடியது. ஆனால் இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்காது. இது உங்களை மாற்றி அமைக்காது. உங்களுக்குள் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் அது தியானத்தினால் மட்டுமே முடியும். ஏனெனில் தியானம் ஒன்றுதான் உங்களை விழிப்புணர்வு உள்ளவர்களாக ஆக்குகின்ற வழி. என்னை பொறுத்தவரையில் தியானம் ஒன்று மட்டுமே உண்மையான மதமாகும். மற்றவையெல்லாம் ஏமாற்று வித்தை. மேலும் கிறிஸ்துவம், ஹிந்து, முகமதியர், சமணம், பௌத்தம் என வெவ்வேறு பெயர்களில் அபின் உள்ளது. ஆனால் அவைகள் வெறும் தொழிற்சின்னங்கள் மட்டுமே. பாத்திரங்கள் தான் வேறு வேறு வேறானவை. ஆனால் அவற்றில் உள்ள பொருட்கள் ஒன்றுதான். அவைகளெல்லாம் நீங்கள் உங்கள் துன்பத்தில் எப்படியோ உங்களை சரி செய்து கொண்டு செல்கின்றதொரு வழிக்கு உதவுகின்றன. இங்கு என்னுடைய முயற்சி என்னவென்றால் உங்களை இந்த துன்பத்தை கடந்து அதற்கு அப்பால் கொண்டு செல்வதுதான். நீங்கள் துன்பத்தோடு நீங்கள் விரும்பிய வகையில் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இந்த துன்பத்திலிருந்து முற்றிலும் விடுதலை பெறுகின்ற ஒரு சாத்தியம் உள்ளது. ஆனால் அந்த பாதை கொஞ்சம் கடினமானது. ஆனால் அந்த பாதை சவாலானது. அதில் நீங்கள் உங்களது உடல் குறித்த விழிப்புணர்வுடன் மட்டுமல்ல, அதனால் நீங்கள் செய்கின்ற காரியங்கள் குறித்தும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஒரு நாள் புத்தர் தனது காலை சொற்பொழிவை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அந்த நாட்டின் அரசரும் அதை கேட்பதற்கு வந்திருந்தார். அவர் புத்தரின் முன்னால் உட்கார்ந்து கொண்டிருந்தார். மேலும் அவர் தனது பெருவிரலை ஆட்டிக்கொண்டே இருந்தார். புத்தர் பேசுவதை நிறுத்திவிட்டு அரசரின் பெருவிரலை பார்த்தார். புத்தர் தனது பெருவிரலை பார்ப்பதை கண்டவுடன் அரசர் தனது பெருவிரலை அசைப்பதை நிறுத்திவிட்டார். புத்தர் மீண்டும் தனது பேச்சை தொடர்ந்தார். ஆனால் அரசரும் மீண்டும் தனது பெருவிரலை அசைக்க ஆரம்பித்தார். உடனே புத்தர் அவரிடம், நீங்கள் ஏன் அப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த அரசர், நீங்கள் பேசுவதை நிறுத்திவிட்டு நான் எனது பெருவிரலை ஆட்டுவதை நீங்கள் பார்க்கும்போதுதான் எனக்கு நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்கிற விழிப்புணர்வு வருகிறது.
மற்றபடி நான் எனது தன் உணர்வுடன் இருப்பதே இல்லை என்று பதில் கூறினார். அதை கேட்ட புத்தர், அது உங்களது பெருவிரல் தானே, அப்படி இருக்கும்போது அது அசைவதை கூட உங்களால் தன்னுணர்வுடன் கவனிக்க முடியாதா? இப்படி இருந்தால் நீங்கள் ஒருவரை கொலை செய்துவிட்டும் கூட அதை பற்றி எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாமலும் கூட இருக்கலாமே என்றார். மேலும் இப்படி போன்றதொரு வழியில்தான் மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். மேலும் கொலைக்காரர்களும் தாங்கள் என்ன செய்கிறோம் என்கின்ற தன் உணர்வு இல்லாமல் செய்கின்றனர். நீதிமன்றங்களில் அநேக முறை கொலை செய்தவர்கள் தாங்கள் கொலை செய்ததை முழுமையாக மறுத்துள்ளனர். ஆரம்பத்தில் அவர்கள் நீதிமன்றத்தை ஏமாற்றுவதாக தான் எண்ணப்பட்டது. ஆனால் சமீபகால கண்டுபிடிப்புகளின் மூலம் அவர்கள் ஏமாற்றவில்லை என்றும் அவர்கள் அதை தங்களது சுய நினைவு இழந்த நிலையில் செய்து விடுகிறார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த நொடிப்பொழுதில் அவர்கள் அந்த அளவுக்கு ஆக்ரோஷத்துடனும் அந்த அளவுக்கு கோபத்துடனும் இருந்துவிட்டதால் அவர்கள் அந்த ஆக்ரோஷத்தின் பிடியில் அகப்பட்டுக் கொள்கின்றனர். மேலும் நீங்கள் ஆக்ரோஷம் அடையும் போது உங்களது உடலில் சில வெறியூட்டும் விஷங்கள் சுரக்கின்றன. அதனால் உங்களது இரத்தம் வெறியூட்டப்படுகிறது. ஆக்ரோஷத்தில் இருப்பது என்பது தற்காலிகமாக புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருப்பது போன்றது. இதனால் அந்த மனிதன் அந்த சம்பவத்தை பற்றி முழுமையாக மறந்து போய்விடுவார். ஏனெனில் அவருக்கு அது எப்படி நடந்தது என்கின்ற விழிப்புணர்வு இருக்காது. இப்படித்தான் மக்கள் காதல் வசப்படுவதும் ஒருவரை ஒருவர் கொலை செய்வதும் தற்கொலை செய்து கொள்வதும் இது போன்ற காரியங்களை செய்வதும் நடக்கிறது. எனவே நீங்கள் உங்களது உடல் குறித்து நிறை கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியதுதான் முதல் படி. கொஞ்சம் கொஞ்சமாக ஒருவர் தனது ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு நகர்வையும் குறித்து விழிப்புணர்வு கொள்ள முடியும். மேலும் இப்படி நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க ஆரம்பித்துவிட்டால் ஒரு அதிசயம் நடக்கும். இதற்கு முன்பு வரை நீங்கள் செய்து வந்த அநேக காரியங்கள் வெறுமனே மறைந்து போகும். உங்களது உடல் ஓய்வுடன் இருக்கும். உங்களது உடல் ஒத்திசைந்துவிடும். உங்களது உடலில் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவும். உங்களது உடலில் ஒரு மெல்லிய சங்கீதம் துடிக்கும். அதன் பின்னர் உங்களது எண்ணங்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க ஆரம்பியுங்கள். நீங்கள் உங்களது உடல் மீது செலுத்திய விழிப்புணர்வை இப்போது அப்படியே உங்களது எண்ணங்களின் மீது செலுத்த வேண்டும். உங்களது எண்ணங்கள் உங்களது உடலை விட மிகவும் கண்ணுக்கும் புலப்படாதவை. மேலும் அவை அபாயகரமானதும் கூட. மேலும் நீங்கள் உங்களது எண்ணங்கள் குறித்து விழிப்புணர்வு பெற்றுவிட்டால் அதன் பின்னர் உங்களுக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியமடைவீர்கள். எந்த நேரத்திலும் உங்கள் மனதினில் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்களை நீங்கள் எழுத ஆரம்பித்தால் உங்களுக்கு அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். இதுதான் எனக்குள் நடந்து கொண்டிருக்கிறதா என்று நீங்கள் அதை நம்ப மாட்டீர்கள். வெறும் 10 நிமிடங்கள் வரை உங்களுக்குள் என்னென்ன எண்ணங்கள் ஓடுகின்றன என்று வெறுமனே குறித்து வைத்து பாருங்கள். அப்போது வேண்டுமானால் யாரும் உள்ளே வராதபடிக்கு கதவை மூடிக்கொண்டு தாளிட்டுக் கொள்ளுங்கள். எனவே அப்போது நீங்கள் நேர்மையுடன் உங்களுக்குள் ஓடுகின்ற எண்ணங்களை எழுத முடியும். மேலும் எழுதி முடித்து அதை படித்த பின்னர் அதை தீயிட்டு கொளுத்துவதற்கு ஒரு நெருப்பையும் அங்கே உருவாக்கி வைத்திருங்கள். எனவே உங்களை தவிர வேறு யாரும் அதில் உள்ளதை அறிய முடியாது. ஆனால் அப்போது நீங்கள் நேர்மையுடன் இருந்து உங்களுக்குள் என்னென்ன எண்ணங்கள் வருகின்றனவோ அதையெல்லாம் எழுதிவிட வேண்டும். அதை திரித்து கூறாதீர்கள், அதை மாற்றி விடாதீர்கள், அதை வெட்டி சுருக்கி விடாதீர்கள். அதை அப்படியே நிர்வாணமானதாக காகிதத்தில் எழுதுங்கள். சரியாக அப்படியே எழுதுங்கள். அதன் பிறகு 10 நிமிடங்கள் கழிந்து அதை படித்து பாருங்கள். அப்போது நீங்கள் உங்களுக்குள் ஒரு பைத்தியக்கார மனம் இருப்பதை காண்பீர்கள். இப்படிப்பட்ட முழு பைத்தியக்காரத்தனம் ஒன்று நமக்குள் ஒரு அடி நீரோட்டம் போல் ஓடிக்கொண்டிருப்பதை நாம் ஒருபோதும் கவனிப்பதில்லை. உங்களது வாழ்க்கையின் முக்கியமான விஷயங்களை அது பாதிக்கும். அது எல்லாவற்றையும் பாதிக்கும். ஆனால் இதுதான் உங்களது ஒட்டுமொத்த வாழ்வாகவும் இருந்து வருகிறது. ஆகவே இந்த பைத்தியக்காரத்தனம் மாற்றப்பட வேண்டும். மேலும் விழிப்புணர்வின் அற்புதம் என்னவென்றால், நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பதை தவிர வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை என்பதுதான். நீங்கள் அதை கவனிக்கின்ற அந்த விஷயமே அதை மாற்றிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களது எண்ணங்கள் ஒரு குறிப்பிட்ட வகைக்குள் விழ ஆரம்பித்துவிடும். அதன் பின்னர் அவைகளில் குழப்பம் இருக்காது. அவைகள் குழப்பங்கள் இல்லாத இந்த பிரபஞ்சம் போல் ஆகிவிடும். எனவே அதன் பிறகு மீண்டும் அங்கே ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவும். மேலும் இவ்வாறு உங்களது உடலும் உங்களது மனமும் அமைதி அடைந்துவிட்டால் அப்போது அவைகள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒத்திசைந்து செல்வதையும் நீங்கள் காண்பீர்கள். அங்கே ஒரு பாலம் அமைத்துவிடும். இப்போது உங்களது உடலும் மனமும் வெவ்வேறு திசைகளில் ஓடாது. அவைகள் வெவ்வேறு குதிரைகளில் சவாரி செய்யாது. முதன்முறையாக அவைகள் இரண்டும் ஒத்துப்போகும். மேலும் அவைகளின் இந்த ஒத்துப்போகும் செயலானது நீங்கள் அதற்கடுத்த மூன்றாவது படிக்கு செல்வதற்கு அதிகம் உதவும். அதாவது மூன்றாவதாக நீங்கள் உங்களது உணர்வுகள், மனக்கிளர்ச்சிகள், மனநிலைகள் ஆகியவைகள் குறித்து விழிப்புணர்வுடன் இருப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த உணர்வுகள் தான் உங்களுக்குள் உள்ள கண்களுக்கு புலப்படாத அதே சமயம் மிகவும் கடினமானதொரு அடுக்கு. ஆனால் நீங்கள் உங்களது எண்ணங்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க முடியுமெனில் அதன் பின்னர் இது இன்னும் ஒரே ஒரு படிதான் அதிகம். உங்களது மனநிலையை, உங்களது மனக்கிளர்ச்சியை, உங்களது உணர்வுகளை பிரதிபலிக்கும் போது நீங்கள் கொஞ்சம் தீவிரமாக விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும். இப்படி நீங்கள் இந்த மூன்று நிலைகளிலும் விழிப்புணர்வுடன் இருந்துவிட்டால் அவைகள் எல்லாம் ஒரே விஷயமாக ஒன்று சேர்ந்துவிடும். மேலும் இவைகள் மூன்றும் இப்படி ஒன்றாக ஆகிவிட்டால், முற்றிலும் ஒன்று சேர்ந்து செயலாற்ற ஆரம்பித்து விட்டால், ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் உங்களால் இந்த மூன்றின் சங்கீதத்தையும் உணர முடியும். அவைகள் ஒரு இசைக்குழு போல் ஆகிவிடும். அதன் பின்னர் தான் நான்காவது விஷயம் நடக்கும். இந்த நான்காவது விஷயத்தை நீங்கள் ஏதாவது செய்து கொண்டு வர முடியாது. அது தானாகவே நிகழ்வது. அது பூரணத்தின் வரமாகும். இந்த மூன்றையும் செய்தவர்களுக்கு கிடைக்கின்ற வெகுமதியாகும். மேலும் இப்படி நான்காவதாக எழுகின்ற அந்த விழிப்புணர்வு தான் உங்களை ஞானமடைந்த ஒருவராக ஆக்கும். அப்போது ஒருவர் தனது விழிப்புணர்வு குறித்தே விழிப்புணர்வுடன் இருப்பார். இதுதான் நான்காவது படி. அது ஒருவரை புத்தராக ஆக்கிவிடும், ஞானம் அடைந்தவராக ஆக்கிவிடும். மேலும் இப்படி ஒருவர் விழிப்படைந்தால் மட்டுமே ஒருவர் பேரானந்தம் என்றால் என்ன என்று அறிந்து கொள்ள முடியும். உடல் அறிவது சுகம், மனம் அறிவது சந்தோஷம், உள்ளம் அறிவது மகிழ்ச்சி, நான்காவதாக அறியப்படுவது பேரானந்தம். எனவே பேரானந்தம் தான் நமது லட்சியம், விழிப்புணர்வு தான் அதற்கான பாதையாகும் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறார் ஓசோ. ஆம் நேயர்களே, மீண்டும் இதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்து இருங்கள். ஓஷோவின் விழிப்புணர்வு புத்தகத்தில் இருந்து நாம் இன்னும் அதிகமான விஷயங்களை பார்க்க இருக்கிறோம் வரும் நாட்களில். அன்பு நேயர்களே, இதுவரை நிகழ்ச்சியோடு இணைந்து பயணித்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் நாளையும் இதே ஒரு அற்புதமான நிகழ்வில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. நன்றி அன்பு நேய சொந்தங்களே.